அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. ஓம் நம சிவாய வாழ்க. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த திருமண வாழ்வில் ரகசியங்கள் ஒரு அமைப்பு சொல்கிறேன். இது முன்னோருடைய கருத்து. இப்போ ஆண் பெண் இருவரும் திருமண பொருத்தம் பார்க்கும்போது சில விஷயங்களை கவனிக்க வேண்டும். அந்த விஷயங்களை இப்போ நான் சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா ஜாதகத்தை நன்கு ஆராய்ந்து வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்து கொடுத்தால்தான் அவங்க இருவரும் சிறப்பாக வாழ்வார்கள். இப்போ ஆண் பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் ஏழில் இருந்தால் நல்ல குடும்ப வாழ்க்கை அமையாது. சுக்கிரன் நீசம் பெற்றாலும் திருமணத்துக்கு பின் நிம்மதி இருக்காது. சுக்கிரன் பதினொன்னில் நின்றால் குரு பார்வை இல்லாமல் இருந்தாலும் நல்ல குடும்ப வாழ்க்கை அமையாது. நாலில் சுக்கிரன் சனியுடன் கூடியிருந்தால் நல்ல வாழ்க்கை அமையாது. சுக்கிரன் மூணு ஆறு எட்டில் மறைவது இருந்தாலும் நல்ல வாழ்க்கை அமையாது. இரண்டில் சனி, செவ்வாய், சூரியன், ராகு, கேது போன்ற அசுபர்கள் இருந்தாலும் குடும்ப வாழ்க்கை அமையாது. ஆண் பெண் நட்சத்திரம் ஏழு இருபத்தி ரெண்டாக அமையக்கூடாது. இது விதவை நாசி தோஷமாகும். கருத்தில் கொள்ளுங்க. ஆண் பெண் நட்சத்திரம் ஏழு இருபத்தி ரெண்டாக அமையக்கூடாது. இது விதவையாக தோஷத்தை கொடுக்கும். அதனால் இருவரில் ஒருவரை இழக்கும் நிலை உண்டாகும். பெண் ராசிக்கு ஆண் ராசிக்கு ஆறாவது ராசியாகவோ எட்டாவது ராசியாகவோ அமையக்கூடாது. இது தோஷத்தை ஏற்படுத்தும். இதனால் குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. ஆண் பெண் ஜாதகத்தில் இருவருக்கும் ஒரே திசையை ஆரம்பிக்கவும் கூடாது, அதேபோல் முடிவடையவும் கூடாது. அப்படி இருப்பின் நூற்றி எண்பது நாட்குள் நாட்களுக்குள் இருக்கக்கூடாது. கருத்தில் கொள்ளுங்க. ஆண் பெண் தசை நடந்தாலும் நூற்றி எண்பது நாளுக்குள்ளே இருக்கக்கூடாது. அதே போல் யோனி பொருத்தம் பார்க்கும்போது ஜென்ம பகை யோனியாய் இல்லாமல் இருப்பது சிறப்பு. ஆண்களுக்கு புத்திரசானமான ஐந்தில் குருவும் பெண்களுக்கு ஒம்போதில் குருவும் இருக்கக்கூடாது. இதனால் புத்திர தோஷம் உண்டாகும். நன்கு ஆராய்ந்து பார்க்க பார்த்து தான் திருமண பொருத்தத்தை அமைக்கணும். அதே போல் லான் போட்டிருக்க லக்கணம் அங்கிருந்து ஏழில் அந்த லக்கணத்துக்கு பாபர்கள் இருப்பது நல்ல கணவர் மனைவிக்கு, அதாவது நல்ல கணவர் மனைவியை ஏற்படுத்தி தராது. குடும்பத்தில் அடிக்கடிக்கு பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். பெண் ஜாதகப்படி எட்டில் பாபர் இடம்பெறுவது மாங்கல்ய பலத்தை குறைக்கும். எட்டில் பாபர் இருப்பின் அந்த கிரகத்தின் தசை புத்தி நடப்பதற்கு வராமல் இருப்பது நல்லது. அந்த திசை வரும் காலத்தில் மாங்கல்யத்துக்கு சோதனையை உண்டாக்கும். இரண்டில் ஏழு செவ்வாய் இருக்கப்பெற்ற ஜாதகர் குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. பெண் ராசிக்கு ஆண் ராசி ஏழாவதாக அமைவது சாபமாகும். கருத்தில் கொள்ளுங்க. இந்த அமைப்பினால் சிறப்பான குடும்ப வாழ்க்கை, அதாவது பெண் ராசிக்கு ஆண் ராசி ஏழாவதாக அமைவது சப சபபதமாகும். இந்த அமைப்பினால் சிறப்பான குடும்ப வாழ்க்கை அமையும். கும்பம், சிம்மம், கடகம், மகரம் இவை சமபந்த ராசியில் இருந்தால் திருமணம் செய்யக்கூடாது. அதாவது ஏழாம் பார்வையாக பார்த்து கொண்டால் திருமணம் செய்யக்கூடாது. செய்தால் குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது. இது நடைமுறை வாழ்க்கையில் பொருந்தக்கூடாது. கும்பராசியும் சிம்ம ராசியும் இணைக்கக்கூடாது. கடகராசியும் மகர ராசியும் எக்காரணத்தை கொண்டும் திருமணத்தில் இணைக்கக்கூடாது. அப்படி இணைத்தால் அவங்களுக்குள் கண்டிப்பாக அது நாற்பது வருட காலங்களாலும் சரி, இருபது வருடம் காலங்களாலும் சரி, வாழ்ந்திருந்தாலும் அவங்களுக்கு பிரிவினை ஏற்படுத்தி கொடுத்துரும். கருத்தில் கொள்ளுங்க. பிரிவினை ஆனது தெரியாது. அது கணவன் மனைவிக்கு இருவருக்கு மட்டுமே தெரியும். பார்க்கறதுக்கு இருவரும் ஒற்றுமையாக இருப்பாங்க வெளி வட்டாரத்தில். ஆனால் உள்ளுக்குள் அவங்களுக்குள் மன உளைச்சல்கள் இருந்து வீட்டுக்குள்ளே நிம்மதியின்மையில் தான் தவிப்பாங்க. கருத்தில் கொள்ளுங்க. எக்காரணத்தை கொண்டும் நடைமுறை வாழ்க்கையில் பொருந்தக்கூடிய விதி கும்பராசியும் சிம்ம ராசியும் இணைக்கக்கூடாது. கடக ராசியும் மகர ராசியும் இணைக்கக்கூடாது. கருத்தில் கொள்ளுங்க. இது நான் பார்த்த ஜாதகத்திலையும் இதே நிலைதான் நிலவுகிறது. கருத்தில் கொள்ளுங்க. இப்போ நான் கூறியது எந்த அளவுக்கு உண்மைன்னு இந்த கும்பராசி சிம்ம ராசி கணவன் மனைவியாக இருந்தால் சிந்தித்து பாருங்கள். அதே போல் இந்த கடகராசி மகர ராசி கணவன் மனைவியாக இருந்தால் சிந்திச்சு பாருங்கள். நான் கூறியது உண்மை. அப்படி நீங்கள் இப்போ ஒற்றுமையாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். திருமணமாகி பத்து வருடாவது நாங்கள் ஒற்றுமையாக இருந்து கொண்டிருக்கிறோம் என்றால் இன்னும் பத்து வருடங்கள் கழித்து உங்களை பிரிவினை ஏற்படுத்தி விட்டுறோம். ஆனதனால் இது முன்கூட்டியே நீங்கள் கவனமாக வார்த்தைகளை பயன்படுத்தி பிரிவினை இல்லாமல் இறையருளால் தவிர்த்து கொள்ளுங்கள். அப்படி தடுக்கிறதுக்கு மிக முக்கியமாக விளங்கக்கூடியது மூன்றாம் முறை தான். மூன்றாம் முறையை நீங்கள் வணங்கினால் இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். மாங்கல்யத்தை காட்டி கணவன் மனைவிடையே எங்கு என் கணவர்கிட்டே எனக்கு பிரிவினை வரக்கூடாது என்று வேண்டினீங்கன்னா கண்டிப்பாக மூன்றாம் முறை மூணு வாட்டி மூன்றாம் முறை கிட்ட வேண்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த பாக்கியத்தை தரும். அதே போல் இந்த பண பிரச்சனையில் தவிக்கிறவங்க மூன்றாம் முறையை வணங்கி வலது கையில் ஒரு மூன்று காயின்கள் வைத்து தலையை சுற்றி மூன்று வாட்டி சுற்றி அந்த காயினை இறைவன் படத்து முன்னாடி வச்சுட்டிங்கன்னா வீட்டில் பண பிரச்சனைகள் தீரும். கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் மேசம், ரிசுமம், மிதுனம், சிம்மம், விருச்சிகம் ஆகிய ராசிகள் வளைந்து கொடுக்கும் சுவாபம் இல்லாத ராசிகளாகும். கருத்தில் கொள்ளுங்க. திருப்பி சொல்கிறேன், மேசம், ரிஷபம், மிதுனம், சிம்மம், விருச்சிகம் ஆகிய ராசிகள் வளைந்து கொடுக்கும் சுவாபம் இல்லாத ராசிகளாகும். மற்ற ராசிகள் வளைந்து கொடுக்கும் குணம் உடையவை. இதனை கருத்தில் கொண்டுதான் வளைந்து கொடுக்கும் குணம் இருவரில் ஒருவரும் அவசியமாக இருக்க வேண்டும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ எக்காரணத்தை கொண்டும் இந்த மேசம், சிம்மம், மிதுனம், ரிஷபம், விருச்சிகம் இவங்களையும் இணைத்தால் சண்டை சச்சரவுகளோடு தான் இருப்பாங்க. அதனால் தீர ஆராய்ந்து எந்த ராசிக்கு எந்த ராசி இணைக்கணும் என்பதை பார்த்து தான் இருவரையும் இணைக்கணும். அப்போ தான் இரு மனமும் ஒரு மனமாகி திருமண வாழ்க்கை மன மகிழ்ச்சியோடு செல்லக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு ஏற்படும். ஏதோ நம்ம திருமணம் செய்து வைத்து விட்டோம், நம் கடமை முடிந்து விட்டது என்பது நினைக்கக்கூடாது. கருத்தில் கொண்டு நீங்கள் இணைத்தால் மட்டுமே அவங்க மகிழ்ச்சிகரமாக இவ்வுலகத்தில் வாழ்ந்து சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்து அவங்களுடைய வாழ்க்கையை கழிக்க முடியும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிந்தால் லைக் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.